வணக்கம், welcome to Mango City Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான் வாங்கின பொருட்களையும் அதனுடைய விலையும் சொல்கிறேன் பாருங்கள். நான் காமிக்கிற பொருட்களில் முக்கால்வாசி 160 ருபீஸ்க்கு தான் வாங்கினது. ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இந்த பொருட்களையும் யூஸ் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நல்லா இருக்குது, தாராளமாக நம்ம வாங்கலாம். இப்போ நான் இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த பின்னாடி போகுது இல்லைங்களா, அந்த கடை அட்ரஸும் உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ கடைசியில் உங்களுக்கு இது எங்கே இருக்குன்னு தெளிவாக உங்களுக்கு அட்ரஸ் போடுறேன். நீங்கள் போய் வாங்கிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கடையில் வாங்கின பொருட்கள்லாம் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு தெளிவாக கேட்டிருந்தீங்க காமிக்க சொல்லி. அதுதான் உங்களுக்கு தெளிவாக காமிச்சிருக்கேன், தெளிவாகவும் சொல்லியிருக்கேன். நல்லா சில்வர் பாத்திரங்கள் கூட நல்லா இருக்குதுங்க, விலையும் குறைவாக இருக்குது, தாராளமாக நம்ம வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு தோசை தவா காமிக்கிறேன். பாருங்கள், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது, நல்ல வெயிட்டாகவும் இருக்குது. இது 160 ருபீஸ் தான். தெளிவாக காமிக்க சொன்னீங்க, அதுக்கு தான் காமிக்கிறேன். நல்லாயிருக்கு ஹேண்டில் வச்சு. நம்ம புல்காலாம் செய்யும்போது நம்ம புல்கா ஜல்லடையை வச்சுட்டு மறுபடியும் இந்த தோசைக்கல் வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம ஹேண்டில் இருந்தால் தான் ரொம்ப நல்லது. அதுக்கு தான் இது நான் வாங்கினேன். இரும்பில் இருக்கிறது நல்லதுன்னு. இது பாருங்கள், வடைச்சட்டி நல்லா சின்னதாக அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, வாங்கினேன். கொஞ்சமாக ஏதாவது பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி யூஸ் ஆகும். இதுவும் நல்ல வெயிட்டாக இருக்குது. 160 ரூபா. 160 ரூபாய்க்கு பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், காமிக்கிறேன். இது தாளிக்கிற கரண்டியை விட நல்லா பெருசாக இருக்குது. உங்களுக்கு பாருங்களேன், கை பாருங்கள், நான் அளவு. நம்ம எதுக்கு வேணால் வச்சுக்கலாம், நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆப்பம், அதாவது பணியாரம், குட்டி பணியாரம் மாதிரி கூட ஊற்றிக்கலாம். கல் தோசை ஊற்றுறதுனாலும் ஊற்றிக்கலாம். மொத்தமாக நல்லா பன் தோசைக்கு ஊற்றிக்கலாம். எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அவசரத்துக்கு நம்ம குழம்புலாம் சூடு பண்ணுறதா இருந்தால் இதில் அப்படியே சூடு பண்ணிக்கலாம் ஊற்றி. நல்லா இருக்குது, நல்ல வெயிட்டாக இருக்குது. இது எல்லாத்தையும் விட நல்ல வெயிட்டாக இருக்குது. இதுவும் 160 ரூபா தான். இதுவும் நல்லா இருக்குது. இது சின்ன பேன் மாதிரி என்கிட்ட இல்லை, இது இரும்பில் நல்லா இருக்குது. ஆம்லேட் போட்டுக்கலாம் சின்னதாக, ஏதோ ஒரு சின்ன பொரியல் வறுவல் கூட பண்ணிக்கலாம். இது பாருங்கள், நல்லா பெருசு, அதை விட இது பெருசு.
பன் தோசை ஊற்றிக்கலாம், கல் தோசை ஊற்றிக்கலாம், எல்லாமே செஞ்சுக்கலாம், நம்ம இஷ்டம். இதுவும் நல்ல வெயிட்டாக நல்லா இருக்குது. இது பாருங்கள், இது ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எதுக்கு வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், வறுக்கிறதுக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். ஃபிஷ்ஷெல்லாம் அழகாக போட்டு ரெண்டு சின்னதாக கூட வறுத்துக்கலாம். இதுவும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால இதை எடுத்தேன். இந்த தாளிக்கிற கரண்டி பாருங்கள், இது வந்து 165ன்னு நினைக்கிறேன். இரும்பு பாத்திர கடையில் வாங்கினது தான். இதை விட இதெல்லாம் நல்ல வெயிட்டு, நல்ல சூப்பர் வெயிட். இதை விட உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து சின்னது, குட்டியோண்டு, இது இவ்வளோ தான் இருக்குது பாருங்கள். இது குட்டியோண்டு, நம்ம தாளிக்கிறதுக்காக வாங்கினது. இது பழசு, காமிக்கிறதுக்காக உங்களுக்கு காமிக்கிறேன், டிஃப்ரெண்ட்டு தெரியறதுக்காக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நம்ம வாங்கும்போது இங்கே ஒரு இடம் கொஞ்சம் கொஞ்சம் சொர சொரன்னு இருக்குது. இந்த இங்கேயும் அப்படி தான் இருந்துச்சு, அதே மாதிரி இதுலேயும் இப்படி தான் இருந்துச்சு. ஓரத்தில் இந்த இடம்லாம் தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இடம்லாம் அப்படி இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், இந்த உப்பு காகிதம் இருக்கு இல்லைங்களா, அதை போட்டு தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். அதனால தான் இங்கே நல்லா பளபளன்னு தெரியுது. அதே மாதிரி இது வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. ஆனால் இருக்குது, அப்படி தான் இருக்குது. நிறைய இதில் பார்த்தேன், அப்படி தான் இருக்குது. நம்ம வாங்கின பிறகு வந்து டப்புன்னு கை வச்சிடக்கூடாது, கிழிச்சி விட்ரும். உப்பு காகிதம் பேப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். அடுத்து அது ஒன்று தான் இதில் நம்ம செய்கிற மாதிரி இருக்குது. எல்லாம் நிறையா இருக்குது. அதாவது பணியாரக்கல், அப்புறம் இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்வாங்கள்ல நீளமாக ஹேண்டில் வச்சு, அது நல்ல பெரிய பெரிய இரும்பு வடைச்சட்டி எல்லாமே இருக்குது. இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதை விட பெருசு, இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசு நிறைய சைஸ்லலாம் இருக்குது. நல்லா இருக்குது. இந்த 160க்கு பரவாயில்ல, தாராளமாக வாங்கலாம் நீங்கள். நான் கடை அட்ரஸ்லாம் தெளிவாக சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. தூக்கவே முடியல பாருங்கள் இது எல்லாத்தையும். ஆமாம், பிளாஸ்டிக் ஐட்டம் என்ன வாங்கினேன்னு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த பெரிய டப்பு பாருங்கள், யூஸ் பண்ணிட்டேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது சுண்டக்காய் வத்தல்லாம் கழுவுறதுக்கு நான் யூஸ் பண்ணது. நல்லா இருக்குது. இதுவும் 165 தான். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை விட பெருசும் இருக்குது, இதை விட டபுள் மடங்கு பெருசு. அது வந்து நாய்க்குட்டி இருக்கு இல்லைங்களா, அதை குளிக்க வைப்பாங்களாம். கேட்டதுக்கு அப்படி தான் சொன்னாங்க. நல்லா பெருசு, இது எதுக்கு இவ்வளோ பெருசு இருக்குதுன்னு கேட்டால் அதில் நாய்க்குட்டி குளிக்கிறதுக்காக வாங்கிட்டு போவாங்க அப்படின்னாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம துணி அலச கொள்ள எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி 4 வாங்கினேன். 2 பச்சை கலரு, இந்த இன்னொன்று காமிக்கிறேன், 2 ப்ளூ கலர். நல்லா மூடி ஸ்ட்ராங்காக இருக்குது. நம்ம திறக்கிறதுக்கு வசதியாக இந்த மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். நான் யூஸ் பண்ணிட்டேன். இது உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக எடுத்து காமிக்கிறேன்.
ஒரு சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு கூட பிளாஸ்டிக் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னாங்க. முடிஞ்ச அளவும் நான் குறைச்சிக்கிட்டு தான் வரேன். இதில் வந்து நம்ம பாக்கெட்லாம் வாங்குறோம்ல ஏதாவது பொருள், அது வைக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வாங்கியிருக்கேன். இதில் ஃபுல்லாக ஒயிட் பார்த்தேன், ஒயிட் இல்லை, இந்த கலர் தான் இருந்துச்சு. எனக்கு பிடிச்சிருந்துச்சி இந்த ரெண்டு கலரும். பிங்க் கூட இருந்துச்சு, இது ரெண்டும் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, அதனால் இதை எடுத்தேன். நல்லா இருக்குது, பிளாஸ்டிக் வாடெல்லாம் அடிக்கலை, சூப்பராக இருக்குது. 160க்கு ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு அளவு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. ஒரு அடியை விட பெருசாக தான் இருக்குது. இது பாருங்கள், இது நம்ம வந்து ஆல் இன் ஒன் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டு இது எடுத்து காமிக்கிறேன் ஒன்று ஒன்றா. பீரோக்கு எதுக்கு வேணால் நம்ம வச்சுக்கலாம். தெரியுதுங்களா உங்களுக்கு நான் வச்சுருக்கிறது? இதுவும் 160 ருபீஸ் தான். நல்லா இருக்குது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்களேன். 600 கேஜி வெயிட் தாங்குமா இது போட்டிருக்காங்க பாருங்கள். 4 பீசஸ் 4 பக்கமும் வைக்கிறதுக்கு. இதில் தான் சோபா, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, இந்த இது புக் ஸ்டாண்டு, அப்புறம் இந்த ஃபர்னிச்சர்ஸு, ஆஃபீஸ் டேபிள் எல்லாமே போட்டிருக்கு பாருங்கள். டீபாய் ஸ்டாண்டு எல்லாத்துக்குமே, இது எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அங்கே காமிக்கிறேன் பாருங்கள். நான் உங்களுக்கு ஸ்டாண்டை வச்சு காமிக்கிறேன், இந்த நாளையுமே வச்சு காமிக்கிறேன். பரவாயில்ல, 160க்கு ரொம்ப பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், பீரோவில் நான் கீழே வச்சு காமிக்கிறேன். ஏற்கனவே சும்மா சாதாரணமாக ஒரு ஷீட் மாதிரி வச்சுருக்கோம். இப்போ இந்த நம்ம ஸ்டாண்டை வைக்கலாம். இந்த அங்கே ஒன்று இங்கே ஒன்று வச்சுருக்கேன். அதே போல் இங்கிட்டு பாருங்கள், வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்டாண்டை வச்சாச்சு. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கீழே எல்லாம் நல்லா நம்ம கூட்டிக்கலாம், தெரியுதுங்களா? இந்த பக்கம் பாருங்கள், இப்போ இந்த சைடு பாருங்கள், நல்லா செட் ஆகிருக்கு பாருங்களேன். ஸ்டாண்டு அப்படியே கரெக்டாக போய் உட்காந்துருக்குது. சூப்பராக இருக்குது. 160 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம். நிறையா பேர் கேட்டிங்க பொருளை வச்சு காமிங்கன்னு சொல்லி. இதோ பாருங்கள், வச்சுட்டேன். இந்த பக்கம் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்ல க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். கரெக்டாக போய் உட்காந்துருக்கு அந்த இடம். சூப்பராக இருக்குது, தாராளமாக வாங்கலாம் இந்த ஸ்டாண்டு.
இது பாருங்கள், வடிகட்டி பாத்திரம் சில்வரில் நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக ஹோல்ஸ் இருக்கவாசி டக்குன்னு வடிஞ்சிரும். நம்ம கீரை வடிகட்ட, காய்கறிகள்லாம் வடிகட்ட, ஃப்ரூட்ஸ்லாம் கழுவி வடிகட்ட எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சில்வரில் தான் இந்த சின்ன ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. இது 160 ருபீஸ் தான்.
இந்த நைஃப் பாருங்கள், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. நல்லா பிடிக்கிறதுக்கும் வசதியாக இருக்குது. இதுவும் 160 தான். நல்ல ஷார்ப்பாக இருக்குது. சிலது பார்த்திங்கன்னா இங்கே கை வந்து நம்ம கட் பண்ணும்போது வலிக்கும். இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் இதை எடுத்தோம். இது பாருங்கள், இது ஒரு நைஃப் வச்சுக்கலாம். இது ஆல் பர்பஸ், எதுக்கு வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நைஃப் தான் இது. கொத்து பரோட்டா கூட போட்டுக்கலாம். தோசை திருப்பறதுக்கு, ரவா தோசை திருப்பறதுக்கு எதுக்கு வேணால் வச்சுக்கலாம். நான் யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது 160 ருபீஸ் தான். இது ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். மங்கல்ல எல்லாம் பார்ப்பேன் அடிக்கடி. இங்கே நல்லா இருக்குது. 160க்கு இது பரவாயில்ல. யூஸ் பண்ணி இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு.
புடிச்சா லைக் பண்ணிக்க, ஸ்வீட்டா கமெண்ட் பண்ணிக்க, மைண்ட கூல் பண்ணிக்க, லைஃப் ஷேர் பண்ணிக்க. புடிச்சா லைக் பண்ணிக்க, ஸ்வீட்டா கமெண்ட் பண்ணிக்க. கூலப்பா கூல், கூலமா கூல், கூலனா கூல், கூல் தம்பி கூல்.
அப்புறம் இது பாருங்கள், சில்வர் புனல். இது வந்து மங்கல்ல வாங்கினது, 94 ருபீஸ். இது ஸ்பூனு என்னுடைய பிஸ்னஸ்க்காக வாங்கினேன். ராகி பால் பவுடர்லாம் எடுத்து போடுறதுக்கு சின்னதாக சின்ன பாக்கெட் கேட்குறாங்களாங்களா, அதுக்காக இதை வாங்கினேன். பெருசு வச்சுருக்கேன், இது மாதிரி பெருசில் 2-3 வச்சுருக்கேன், சின்னது மட்டும் இல்லை, அதுக்காக வாங்கினது. இது சில்வர் மரம். இதை கூட ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தீங்க, இதில் என்ன யூஸ் பண்ணுவீங்கன்னு. பிஸ்னஸ்க்காக வாங்கினது இது. இந்த மரம் சின்னதாக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து 70ஓ 80ஓ மறந்துட்டேன். இது பாருங்கள், என்னுடைய ஃப்ரெண்டு கொடுத்தது ஹாட் பேக்கு. சூப்பராக இருக்குல்ல, கலரே அழகாக இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ்ஸு, கோ சிஸ்டர், அக்காங்க எல்லாமே ஏதாவது வித்தியாசமாக அழகாக பார்த்தா பொருளை வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா நீ யூடியூப் வச்சுருக்க, அழகழகாக காமி, அழகழகாக வச்சு காமி அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க. இதுவும் அருமையாக இருக்குல்ல. இந்த கடை பேர் வந்து மெட்ரோ பிக் பஜார் 116 போட்டிருக்குங்க. இது வந்து சேலத்தில் அஸ்தம்பட்டி ஏரியாவில் காந்தி ரோடு பஸ் ஸ்டாப் எதிரில் இருக்குது. உங்களுக்கு வந்து பக்கத்தில் வந்து அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்குது, அது பக்கத்தில் தான். உங்களுக்கு லேண்ட்மார்க் சொல்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருக்குது, எல்லாமே இருக்குதுங்க. சில்வர் பாத்திரம்லாம் நிறையா இருந்துச்சு. என்கிட்ட சில்வர் பாத்திரம்லாம் இருக்கு இல்லையா, அதனால் நான் எடுக்கலை. இந்த வீடியோ வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு கிடையாது. நான் பொருட்கள்லாம் வாங்கியிருக்கேன், அதனால் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நீங்களும் பார்த்து வாங்கிக்கங்க. நல்லா இருக்குது, அதனால தான் நிறையா பேர் வந்து வாங்குறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.